அவர் போட்டிருக்கிற டிரஸ் கூட என்னுது. நயன்தாராவை கோர்ட்டில் வைத்து டார்கெட் செய்து தனுஷ். நயன்தாரா தரப்பு வக்கீலின் கிடுக்குப்பிடி எதிர்கேள்வியால் தனுஷ் தரப்பு அதிர்ச்சி. தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் நடைபெறும் சண்டை அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் நயன்தாரா மற்றும் தனுஷ் தரப்பு வழக்கறிஞர்களிடையே நடைபெற்ற விவாதம் பற்றிய முக்கிய தகவல்களை பாரண்ட் பெஞ்ச் இணையதளம் வெளியிட்டுள்ளது. அதனை சுருக்கமாக பார்க்கலாம். நயன்தாரா தனது திருமணத்தை வீடியோ எடுத்து netflix ஓடிடி தளத்திற்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக வெளியிடப்பட்ட ட்ரெய்லரில் நானும் ரவுடிதான் படத்தின் மூன்று செகண்ட் காட்சிகள் இடம்பெற்றன. இதற்கு நடிகர் தனுஷ் எதிர்ப்பு தெரிவித்தார். நானும் ரவுடிதான் படத்தை தனது வண்டர்பார் நிறுவனம் தயாரித்துள்ள நிலையில் அந்த காட்சிகளை பயன்படுத்தக்கூடாது என கூறியுள்ளார். இந்த நிலையில் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பெரும் புயலை கிளப்பினார் நயன்தாரா. மூன்று செகண்ட் வீடியோவிற்காக பத்து கோடி ரூபாய் கேட்டு தனுஷ் நோட்டீஸ் அனுப்பியதாகவும் அவர் தனது சொந்த செயல்பாடுகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாகவும் பகீர் குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்ட காட்சிகளை விட நீண்ட காட்சிகளை netflix தளத்தில் நயன்தாரா பயன்படுத்தி இருப்பதாக தனுஷ் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டுள்ளார். மேலும் நயன்தாரா அந்த காட்சியின் போது அணிந்திருந்த உடைகள் உள்ளிட்ட காஸ்டியூம்கள் அனைத்தும் தனுஷுக்கு சொந்தமானவை என அவரது வக்கீல் வாதிட்டுள்ளார். இந்த நிலையில் திடீர் ட்விஸ்ட் ஒன்று நடந்துள்ளது. வண்டர்பார் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதிடுவதற்கே உகந்தது அல்ல என்றும் காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் தான் தனுஷ் வழக்கு தொடுக்க வேண்டும் என நயன்தாராவின் வக்கீல் வாதிட்டுள்ளார். இது தனுஷ் தரப்புக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் படம் எடுக்கப்பட்ட போது வண்டர்பார் நிறுவனம் சென்னையில் தான் இருந்தது என்றும் படப்பிடிப்புகள் அங்கு நடந்தாலும் படம் சென்னை உள்ளிட்ட பல நகரங்களிலும் பார்க்கப்படுவதாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க ஏற்புடையதுதான் என தனுஷ் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டுள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.